அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே. பொங்கலுக்கு சூப்பரான ஒன் கிராம் கோல்டு கம்மல் நிறைய வந்திருக்கு உறவுகளே. இந்த வீடியோவே பொறுமையா பாருங்க. விதவிதமான கம்மல் இந்த வீடியோலயே காட்டுறேன். எல்லாமே ஒன் கிராம் கோல்டு உறவுகளே. ரெகுலரா நீங்க போட்டுக்கலாம். காதுல புண்ணு, அலர்ஜி, அரிப்பு அதெல்லாம் வராது. ஒரு வருஷத்துக்கு கலர் கேரண்டியே கொடுக்குறோம். ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம் யூஸ் பண்ணிட்டு இந்த கம்மல் எனக்கு வேண்டாங்கன்னு சொல்லி நீங்க எங்க கிட்டயே ரிட்டர்ன் பண்ணிடலாம். இன்னைக்கு நீங்க என்ன விலைக்கு வாங்குறீங்களோ பாதி விலைக்கு நாங்களே ரிட்டர்ன் எடுத்துக்குவோம் உறவுகளே. பொறுமையா பாருங்க. முடிஞ்ச வரைக்கும் எங்க கிட்ட இருக்கிற கம்மல் கலெக்ஷன்ஸ் எல்லாம் இதுலயே காட்டுறேன். ஆனா எல்லாமே எங்களால காட்ட முடியாது. ஏன்னா ஒன்றரை நிமிஷத்துக்குள்ள இந்த வீடியோல காட்டணும் முடியாது. முடிஞ்ச வரைக்கும் காட்டுறேன். எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. இன்னும் கம்மல் கலெக்ஷன்ஸ் நிறைய காட்டுறோம். வீடியோ கால் வந்து கூட நீங்க வீடியோ கால்ல கூட செலெக்ஷன் பண்ணிக்கலாம். இந்தியா முழுக்க இலவசமா டெலிவரி பண்ணி கொடுக்குறோம். நம்ம கடை கோயம்புத்தூர் கரும்பு கடையில இருக்க உறவுகளே. நீங்க மேப்ல போய் Rayya Trends கோயம்புத்தூர்னு போட்டாலே நம்ம கடையோட லொக்கேஷன் வந்துடும். லொக்கேஷனை பிடிச்சிட்டு குடும்பத்தோட வாங்க. வர முடியாத கஸ்டமர் ஆன்லைன்லயே ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஒரே நாள்ல டெலிவரி பண்ணி கொடுத்துட்றோம். இந்தியா ஃபுல்லா இலவச டெலிவரி. சிங்கப்பூர், மலேசியா, இலங்கை, துபாய் எல்லா நாடுகளுக்கும் நாங்க அனுப்பிட்டு தான் இருக்கோம். யாருக்கெல்லாம் இந்த ஒன் கிராம் கோல்டு கம்மல் கலெக்ஷன்ஸ் வேணுமோ உடனே புக் பண்ணிக்கோங்க. பொங்கலுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம கிட்ட ஒன் கிராம் கோல்டுல வந்துகிட்டே இருக்கு. வாங்க உறவுகளே, உங்கள் Rayya Trends Coimbatore கரும்பு கடை.